அறிந்த உண்மை.
அடுத்து
சுக்ரீவன்
தம்பி எப்படியாவது சமாளி.
சுக்ரீவன் இருக்கிறான் அல்லவா? சுக்ரீவன் இன்னொரு பொம்பளை தூக்கிட்டு போனேன்.
சுக்ரீவன் பொண்டாட்டியத்தை வாலி தூக்கிட்டு போன.
அவர் கேட்கற
ஆ மாத்தி தூக்கிட்டு போனாரா, வாலி தூக்கிட்டு போனாரா?
வாலியில
அதனாலதான் ஆஞ்சநேயர் கல்யாணம் பண்ணிட்டா அடுத்தவன் தூக்கிட்டு போவான். ஆஞ்சநேயர் கல்யாணம் பண்ணல.
சரியா சொன்னையா?
என்னாவது ராமன் பொண்டாட்டிய ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போயிட்டான், சுக்ரீவன் பொண்டாட்டிய வாலி தூக்கிட்டு போயிட்டான். நம்ம கல்யாணம் பண்ணோம்னா அம்மா பொண்டாட்டிய அவன் தூக்கிட்டு போயிரு. இது எந்த புராணத்துல அப்படி இருக்கு?
ஏ சொந்தமா எழுதுனேன் திருப்போணம் முக்குரோட்ல.
அங்கதே உங்க ரெண்டு பேத்துக்கு வேலை சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்க நீங்க எப்படி?
இவற்றை கடைசியா ஒரு கேள்வி கேளுங்க. என்ன உருத்தம் இப்போ இப்போ நல்லா வாமப்புல இருக்கீல்ல, சொல்லிருங்க ப்ரோ.
வா, கடைசியாக ஒரு கேள்வி. உங்க குலக்கடவுள் யாரு? நான் அங்க எங்கெல்லாம் சுத்தல. உங்க குலக்கடவுள் யாரு?
எனக்கு குலக்கடவுள் ஐயனாரு.
மருதங்குடி ஐயனாரை கேட்கல. கதையின் முறைப்படி குலக்கடவுள் முருகன்.
ஏ அவர் சொன்னதுக்கே அவட வச்சுக்கிறியா?
ஏ மருதங்குடி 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 ஆ
உன் குலக்கடவுள் உன் குலக்கடவுள் ஐயனார் தானையா? ஐயனாரை கொண்டு போய் ஏன் எல்லா பேரும் எல்லையில ஊர் எல்லையில வைக்கிறாங்க?
வத்தவளத்தையும் கேட்கணும்.
டேய்,
நான் கொண்டு
எல்லா சாமியும் ஊருக்குள்ள இருக்கும்போது ஐயனாரை மட்டும் ஏன் ஊர் எல்லையில வைக்கிறாங்க?
ஐயனார்
ஏ இருடா, நான் சொல்லி முடிக்கல. இல்ல ஏன் கொண்டு போய் வச்சாங்கன்னு கேட்குறீங்கல்ல, சரியான கேள்விதான்.
எல்லா சாமியும் ஊருக்குள்ளானே இருக்கு.
பச்சான
ஏன் வச்ச ஏன் வச்சாங்கன்னு சொல்லி வச்சவங்களை பார்த்து எகன இருக்காங்கன்னு அவங்கள பார்த்து கேட்டிருந்தா நான் உங்களை சாமின்னு ரொம்ப மதிப்பு கொடுத்துருப்பேன். நான் வச்ச தொழில போய் கும்பிட்ற சொல்லி மட்டும்தான். சாமி ரொம்ப நந்துக்கிறார்.
எத்தனை சாமிகள் இருந்தாலும் அதை ஊருக்குள்ளே இருக்கும். ஆனால் ஐயனார் எதற்காக கம்மா கரையும் ஊர் எல்களையும் இருக்கிறார் என்றால், ஐயனார்
ரொம்ப பில்டப் பண்ணவர் அப்படின்னு சொல்ல போறதாட்டமே.
ஏ தெரியும்டா.
ஏ உனக்கு தெரிஞ்சிருந்தா தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஏன் ஐயனார் அப்படின்னா, ஐயா காலத்திலே உரித்த நார்.
ஏன் இந்த பரம எது இல்ல என்ன புரியல எனக்கு சொல்லுங்க ஐயா.
ஏ என்ன என்னன்னு சொல்லுவேன்.
சொல்ல வர்றேன்
ஐயனாருக்கு குதிரை, குதிரை இரண்டு பக்கமும் கட்டக்கூடிய கம்புக்கு தேவை நாறு.
ஆ தம்பி வெளுத்து வாங்கு.
அந்த நாறு இருப்பது உரிப்பது பனைமரம்.
பனைமரம்
பனைமரம் ஊருக்குள்ளே இருக்காது,
பனைமரத்துல நார் உரிக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, come on come on come on come on.
இல்ல பனைமரத்துல நார் உரிக்கிறீங்களா ஊரு?
ஊருக்கு வெளியே இருப்பது பனைமரம். ஐயனாருக்காக உரிப்பது நார். அவ்வளவுதான்டா.
என்னம்மா சொன்னான்னு புரிஞ்சா? சாமி கிறுக்கு பிடிச்சதான் போயிடுவோம் இன்னும் கொஞ்ச நேரம் நின்றா.
ஆனா இந்த உலகத்திலேயே நான் பார்த்தாலும் பார்த்து.
ஆ,
ஆனா உங்க ரெண்டு பேரும் மாதிரி ஒரு அறிவாளிகள் அந்த உலக இனிமே நான் அந்த இந்த ஜென்மத்துல பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எப்பயும் பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது.
நீங்க ரெண்டு பேரும் தான்.
இன்னும் விடிய ஆறு மணி வரைக்கும் நீங்க கேள்வி கேட்டா ஒரு கேள்வி கூட பதில் வராது.
ஆனா எனக்கு தெரியலையா, இந்த ராதாகிருஷ்ணன் மருதமணி ரெண்டு பேரும் நல்லா பண்றாங்க, என் நல்லா பண்றாங்கன்னு சொல்றாங்க.
பதிலே எங்களுக்கு தெரியாது சாமி.
என்னையா பண்ணாங்கன்னு கேட்டா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
அது தெரிஞ்சாதான் இவ்வளவு கூட்டம் கூடாது. என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சா எங்களுக்கு கூட்டமே கூடாது. நாங்க பண்றது யாருக்குமே தெரியாது.
நீங்க நல்லா
நாங்க பண்றது இருந்தா எப்படி பெரிய ஆளுக்கு வந்து உட்காந்துருக்காங்க பாத்தியா? அவங்கெல்லாம் வந்த தலைமை தாங்கணும்னு போயிடுவாங்க. அப்படித்தான் நான் அது வரைக்கும் பார்த்திருக்கேன்.
வாழ்க வளமுடன், இருவரும் நீரோடி வாழ்க. என்னுடைய பெயர் நாரதர் என்பார்கள்.
இந்த ஐயா ஐயா வர்றதுக்குள்ள நீ போயிருங்க. அந்த பிள்ளைய கூட்டு வர, நல்லா இருப்பியா?
கூட்டிட்டு வாங்க.
அன்னக்கிளியே அருங்கிளியே. டேய் நீ வாசிக்க வேணாம்டா. இது என்ன என்ன மைக் ஆஃப் பண்ணி போட்டே. மைக்கு போடு,
ஹலோ ஹலோ ஹலோ.
சுச்சியை போடு.
அண்ணன பாத்தியா அத்தத்த சேச்சேனா.
மெதுவாடுறா.
அண்ணன பாத்தியா அப்பத்தை.
என்னந்தவனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, அமர் அம்பிகமாகவே தெம்மங்க பாடல நீ பாடி. அழகு ரஞ்சிதமே ரஞ்சிதமே வாடி, நந்தவனத்துல கொஞ்சம் விளையாட நம்ம நம்பியமாகவே தெம்மங்க பாடல நீ பாட. சித்திர மாதம் தேரோடுது நீ வாடி, அடி செல்ல கிளியே அஞ்சுதமே நீ வாடி. ஓ ஆயிரம் கோடிகள் நிலவுக புத்த முகம் மாறு, அந்த ஆதிசிவன் புள்ளி மேனை மலவதம் திருநீரு. எல்லா பாட்டுக்கும் நீர்மலாடியா இருக்கான்டா மயிர்மை. ஆ வந்து விட்டாள் அகுடு.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ? கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ? விலையில்லா மாளிகை உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ? கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. இது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட? நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட? ஈனோ துடிக்கின்றே, ஈனோ துடிக்கின்றே, அதன் இனம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ? கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கேதும் வழி காட்டுங்களே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? விலையில்லா மாளிகையில் உன்னை தழுவும் விரல் இல்லையோ, கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கா இல்லையோ.
அண்ணன்னா பாத்தியா அத்தாத்தியா
சாமியார் வந்திருக்கார்.
வரட்டும், சுவாமியை தரிசிப்போம்.
இந்த சாமி மிரண்டு ஓப்பராப்பு.
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி நாரத சாமி என்கிட்ட வாணி வந்துட்டு போனி. ஐயா சாமி சாமி நாரதர் சாமி சாமி என்கிட்ட வாணி வந்துட்டு போ போ.
சாமி மீன் மீன் குடிக்கிறதுக்கு வலை வீசுது.
டேய், வெக்கமே இல்லாம நீங்க ரெண்டு பேரும் ஆடலாமா முதல்ல?
யாரு?
அந்த பிள்ளைய ஏன்ட்ட கூட்டியாந்துட்டீங்கல்ல, உங்க தொழில் முடிஞ்சுச்சா?
ஆ இன்னும் ரேட்டு பேசலை நாங்க கூட்டியாந்தோம்.
ஆசீர்வாதம் செய்யத்தான்.
ஆ.